ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் குட்டி பவுல் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபிஷ் பவுலு 2 கோல்டன் ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது நம்ம இன்றைக்கி செட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. பெரிய டேங்க்லாம் வச்சு நம்மளால் அதை வந்து மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அதே சமயத்தில் மீன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா நம்மளுக்கு, அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி குட்டி பவுல் வாங்கிக்கலாம். இது விலை ரொம்ப கம்மி தான், 80 ருபீஸ் தான் இது. இது ஒரு 40 ருபீஸ். 2 கோல்டன் ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது எப்படி நான் செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன். இதை செட் பண்ணிவிட்டு அந்த பேரை உங்கள்கிட்ட சொல்கிறேன். பவுல் செட் பண்ணுறதுக்கு பவுலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, மினரல் வாட்டர், அதுதான் ஊற்றணும். ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நார்மல் தண்ணி, பைப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னு வச்சுங்க, அது என்னவோ ஒரு மிதக்கிற மாதிரி இருக்குது, மெட்டல் மாதிரி இருக்குது, இல்லைன்னா உப்பு அதிகமாக இருக்குது. நான் மினரல் வாட்டர் எடுத்திருக்கேன். நம்ம குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம இந்த பவுலில் இந்த ஃபிஷ்ஷெல்லாம், கோல்டன் ஃபிஷ்ஷை ரெண்டையுமே போட்டுருவோம். சூப்பராக இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீட்டில் ஃபிஷ் இருந்துச்சுன்னா. இதை அப்படியே இதில் கொட்டிடுவோம். சூப்பர் போயிடுச்சு தண்ணிக்குள்ளே. அந்த பவுலில் போட்டோன்னே இதுக்கு அப்பாடான்னு இருக்குது, அப்பாடா வந்துட்டோன்னு சொல்லிட்டு. இது குட்டியாக இருக்குது, அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, வெளியில் ஓடி வந்துடும். அதனால் நம்ம பவுலுக்கு இவ்வளோ போதும், இவ்வளோ போதும். இதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அலங்காரம் பண்ணுறதுக்காக நான் வந்து 2 மணி பிளான்ட் செடி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் போட்டுக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம், ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ போதும். இதுக்கு மேலே ஊற்றுனா இவர் வெளியில் வந்துடுவார். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, பார்க்க சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்குது இது. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பேர் வைக்கலாம். இது வந்து பெருசு ஒன்று இருக்குது, சின்னது ஒன்று இருக்குது. இது மேலு, அது ஃபீமேல். அது இந்த மேல் ஃபிஷ்ஷுக்கு வந்து நம்ம வந்து ரேம்போன்னு வச்சிடலாம். அந்த ஃபீமேல் ஃபிஷ்ஷுக்கு கத்திஜான்னு வச்சிடலாம். சூப்பரான பேர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேம்போ அண்ட் கத்திஜா, சூப்பராக இருக்கா? எனக்கு 2 பேருமே பிடிக்கும். விஜய் சேதுபதியும் பிடிக்கும், சமந்தாவும் பிடிக்கும். இதை அலங்காரம் பண்ணுறதுக்கு நான் குட்டியாக 2 மணி பிளான்ட் வச்சுருக்கேன், போட்டுடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக செட் ஆகிடுச்சு எங்கள் வீட்டுக்கு, செமையாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து ஃபுட்டு போட்டுருவோம். இதை பார்த்துக்கிட்டே இருங்க, நான் ஃபுட்டு எடுத்துகிட்டு வரேன்.
இதுதான் ஃபிஷ் ஃபுட்டு. 10 ரூபா தான் இது பாக்கெட் இருந்துச்சு பாருங்க. இங்கே காலையில் 4 போட சொன்னார், ஈவினிங்கில் ஒரு 4 போட சொன்னார். நான் கொஞ்சம் 6 போடுறேன். நான் பாவமாக இருக்குது, ஒன்றே 4ஐயும் சாப்பிட்டுருச்சுனாக்கா இன்னொன்றுக்கு இருக்காதுன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. அதனால் ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் போடுறேன் நான். சூப்பர். எப்படி போய் பிடிக்குது பாருங்கள் அந்த பால்ஸை. செம்மையாக இருக்கா? இதுக்கு பேர் சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கும். இருங்க காமிக்கிறேன். இதுக்கு நம்ம என்ன பேர் வச்சோம்? ரேம்போ அண்ட் கத்திஜா. சூப்பராக இருக்கா பேர்? செம்மையாக இருக்குது. நம்ம செட் பண்ணிடலாம் டேபிளில். செம்மையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.